இந்த உலகத்தில் இன்றைக்கு ஆறாயிரம் மொழிகள் பேசப்படுகிறது. பேசப்படும் மொழிகள், ஆமாம், வெர்னாக்குலர் பேசப்படும் மொழிகளில் இருநூறு மொழிகளுக்குத்தான் எழுத்து இருக்கிறது. ஆக பெரும்பான்மையான மொழிகளுக்கு எழுத்து இல்லை. எழுத்து இல்லை என்றால் அந்த மொழியில் புத்தகம் இல்லை என்று அர்த்தம். அப்படி எழுத்து இருக்கிற இருநூறு மொழிகளிலும் பெரும்பான்மையான மொழிகளுக்கு சொந்த எழுத்து கிடையாது. பிற மொழிகளின் எழுத்துக்களையே தங்கள் எழுத்துக்களாக பாவிக்கிற மொழிகள் உண்டு. நீங்கள் ஆங்கிலத்திலேயே எடுத்துக்கொண்டால் ஆங்கிலத்தில் இருக்கிற முப்பதிலிருந்து நாற்பது சதமான எழுத்துக்கள் லத்தீன் மொழியிலே இருந்து ஆங்கிலத்திற்கு என்று எடுத்துக்கொள்ளப்பட்டவை. இன்னைக்கு லத்தீன் இல்லாமல் போய்விட்டது. ஆனால் லத்தீனிலிருந்து போதுமான சொற்களை எடுத்து ஆங்கிலம் அதிகாரத்தின் வழியாக தன்னை தக்க வைத்துக் கொண்டு விட்டது. அப்போ ஆங்கிலத்திற்கே கூட சொந்தமாக எழுத்து எவ்வளவு என்று கேட்டால் ரொம்ப குறைவுதான். தனக்கென்று சொந்தமாக பிறமொழி எழுத்துக்கள் அல்லாத தமக்கென்று எழுத்து இலக்கணம் இலக்கிய மொழிகள் இருக்கிற மொழிகள் என்று கேட்டால் ஆறு மொழிகள் தான். உங்களுக்கு பலருக்கும் தெரிந்திருக்கும். கிரேக்கம், லத்தீன், ஈப்ரு, சமஸ்கிருதம், சீனம், பிறகு என்ன? இந்த கோடிட்டு எழுத்து நிரப்புறதுக்கு இவ்வளோ கஷ்டம். கிரேக்கம், லத்தீன், ஈப்ரு, சமஸ்கிருதம், சீனம், இவ்வளோதானா? இந்த அரங்கத்திலிருந்து தமிழ்ங்கிற குரல் இவ்வளோதான் வருமா? தாய்மொழியின் பேரை சொல்றதுக்கு இவ்வளோ தயக்கமா? சரி, ஐந்து மொழிகளை தவிர எழுத்தும் இலக்கணமும் இலக்கியமும் கொண்ட ஆறாவது மொழி எது? ஆ சரி, கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்ல. இப்பவும் சில பேருக்கு அந்த இறுக்கம் இருக்கு. அப்படி இருந்தால் நீ கேட்டுறது நாங்கள் சொல்லிடுறது. எனக்கு அந்த மாதிரி கூட்டங்கள் எல்லாம் என்ன தோணும்னு கேட்டாக்கா, எனக்கு ஒரு விஷயம் நன்றாக தெரியும். எனக்கு ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டு கால தமிழ் மேடை அனுபவத்தில் இருந்து சொல்கிறேன், தமிழை யாராலும் அழிக்க முடியாது, தமிழர்களை தவிர. ஒருவேளை தமிழர்கள் தான் அதை செய்வார்கள் என்று எனக்கு தோன்றுகிறது. அந்த அளவுக்கு தமிழ் எழுத்துக்களோடு பிறமொழி சொற்களை கலந்து பேசுகிற குற்றத்தை தமிழர்கள் தான் செய்கிறார்கள். தமிழ் என்று உரக்கச் சொல்வதற்கு தயங்குகிறவர்கள் யார்? தமிழர்கள் தான். எனவே இரண்டாயிரம் ஆண்டுகளை கடந்து எழுத்தும் இலக்கணமும் கொண்ட உலகின் ஆறு மொழிகளில் முதன்மையானது எது? அப்பா, இப்போ கொஞ்சம் இவ்வளவு போராட வேண்டியிருக்கிறது. ஆனால் நீங்கள் ஒன்றை நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், ஆறு மொழிகளில் தமிழ்தான் மூத்த மொழி என்பதை சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை என்ன சொல்லிக் கொண்டிருந்தோம்? இரண்டாயிரம் ஆண்டுகள் என்று சொல்லிக் கொண்டிருந்தோம். இந்த இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான மொழிகளிலும் கூட நான்கு மொழிகள் பேசப்படுவதில்லை. உங்களுக்கு தெரியும், கிரேக்கம் யாராலும் பேசப்படுவதில்லை, லத்தீன் பேசப்படுவதில்லை, ஈப்ரு பேசப்படுவதில்லை, சமஸ்கிருதம் மனிதர்கள் பேசிக்கொள்வதில்லை. அது ஆலயங்களில் அர்ச்சனை மொழியாக இருக்கிறது. இல்லை, அது ஆலயங்களில் அர்ச்சனை மொழியாக இருக்கிறதே தவிர மனிதர்கள் சம்பாதிக்கொள்வதில்லை. இப்போ கிரேக்க பற்றி ஷேக்ஸ் இன்றைக்கு ஷேக்ஸ்பியருடைய நினைவு நாள். ஷேக்ஸ்பியரின் நாடகத்திலேயே ரெண்டு கதாபாத்திரங்கள் உரையாடி கொள்வார்கள் ஆங்கிலத்தில். இப்போ நம்ம ஊரில் தமிழில் பேசிகிட்டு இருக்கும்போது கேட்பான், என்னன்னு புரியலையே.
அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? தமிழில் ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்கும்போது நீ சொல்கிறது புரியலைன்னு சொல்லுவோம் இல்லையா? அது மாதிரி அந்த நாடகத்தில் ஒரு காட்சி இருக்கும். இரண்டு பேர் ஆங்கிலத்தில் உரையாடி கொண்டிருப்பார்கள். ஒருவன் சொல்லுவான், நீ சொல்வது எனக்கு புரியவில்லை என்று சொல்வான். அவன் திரும்ப சொல்லுவான். அவன் மறுபடியும் சொல்வான், நீ சொல்வது எனக்கு புரியவில்லை என்று. நீ சொல்வது எனக்கு புரியவில்லை என்று சொல்வதற்கு ஷேக்ஸ்பியர் பயன்படுத்திய வார்த்தை தான் ஷேக்ஸ்பியரின் கவித்துவத்தின் அடையாளம். நீ சொல்வது எனக்கு புரியவில்லை என்பதை ஆங்கிலத்தில் சொல்கிற போது அந்த கதாபாத்திரம் சொல்லுவோம் சொல்லும், நீ சொல்வது எனக்கு கிரேக்கமாக இருக்கிறது என்று சொல்லும். அப்படியானால் நீ சொல்வது கிரேக்கமாக இருக்கிறது என்றால் நீ சொல்வது எனக்கு புரியவே இல்லை என்று ஷேக்ஸ்பியர் எழுதியிருப்பார். அப்படி அழிந்துபட்ட மொழிகள் நான்கு மொழிகள். இரண்டாயிரம் ஆண்டுகள் இரண்டாயிரம் ஆண்டுகள் என்று சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை சொல்லிக் கொண்டிருந்தோம். ஆனால் இன்றைக்கு மதுரையில், வைகையில், keezhadi யில் நடந்த ஆய்வுகளுக்கு பிறகு மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் தமிழ் பழமையானது என்று சொல்கிறோம் என்று சொன்னால், அதை சொல்லுவதற்கு எது காரணமாக இருக்கிறது என்று சொன்னால், அன்றைக்கு தமிழன் சுட்ட மண்ணில் எழுதி வைத்த எழுத்து என்பதை மறக்காதீர்கள். அந்த எழுத்து சுட்ட மண்ணில் எழுதப்பட்டது. அது விஞ்ஞானபூர்வமாக ஆய்வு செய்யப்பட்டு அந்த மண்ணின் வயது மூவாயிரத்தி ஐநூறு என்று கண்டறியப்பட்டதன் விளைவாக இன்றைக்கு உலகில் சீனத்தை விடவும் மூத்த மொழி என்கிற இடத்தை தமிழ் எதனால் பெற்றது? எழுத்தால் பெற்றது. ஆமா, அப்ப புத்தகம் என்பது எழுத்து தானே. மனிதனின் கண்டுபிடிப்புகளிலேயே மகத்தானது எழுத்து தான். எழுத்து என்பது மொழியின் வரி வடிவம் இல்லையா? பேச்சு என்பது மொழியின் ஒலி வடிவம். அவ்வளவுதான். புத்தகத்தில் இருப்பதைத்தான் நீங்கள் படிக்கிறோம். ஆனால் ஒலி வடிவத்தை நம்பி நீங்கள் வரலாற்றை தீர்மானிக்க முடியாது. மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு மனிதர்கள் பேசிக்கொண்டதை யார் பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள்? ஆதாரம் இல்லை. எது ஆதாரமாக உலகமெங்கும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது? எழுத்து, பேச்சு அல்ல. ஆமா, ஏன் ஆதாரமாக எழுத்து ஏற்றுக்கொள்ளப்படுகிறது? எழுத்து பிறழாது. இன்னும் நுட்பமாக சொன்னால் எழுத்துக்கு நாக்கு கிடையாது. ஆமா, இப்ப புரியுதா? எழுத்துக்கு நாக்கு கிடையாது. நாக்கு என்றால் பிறன்றோம், உங்களுக்கு தெரியும் தானே. ஆனால் எழுத்து பிறழாது. ஆமா, எழுத்து பிறழாது மட்டுமல்ல, எழுத்துக்கு ஆயுள் அதிகம். ரொம்ப முக்கியம் அது. எழுத்துக்கு ஆயுள் அதிகம் என்பது மட்டுமல்ல, எழுத்து நிலைநிறுத்துகிறது ஒரு உண்மையை, அதன் அழியாத்தன்மையை எழுத்து கொண்டு வந்து சேர்க்கிறது. எழுத்து கண்டுபிடிக்கப்பட்ட பிறகுதான் நீங்கள் ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், உலகத்தின் மொத்த அறிவும் பதிவாக ஆரம்பித்தது. எழுத்து வந்ததற்கு பிறகுதான் பதிவு. எழுத்து இல்லாமல் இருந்திருந்தால் எந்த பதிவும் இருந்திருக்காது என்று சொன்னால், நான் இன்னும் நுட்பமாக சொல்கிறேன், கொஞ்சம் ஆழமாக யோசித்தால் புரிந்து கொள்வீர்கள். எழுத்தும் மொழியும் இல்லாவிட்டால் நமக்கு இவ்வளவு நீண்ட இறந்த காலமே இருக்காது.
இருக்குமா? ரெண்டாயிரம் ஆண்டுகள் மூவாயிரம் ஆண்டுகள் பழமையான திருக்குறள் என்று நீங்கள் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. எழுத்துக்கு ஒரு ஒரு யூனிவர்சாலிட்டி உண்டு, உலகளாவிய தன்மை எழுத்துக்கு உண்டு. திருக்குறளை நீங்கள் எங்கே வாசித்தாலும் அது திருக்குறள் தான் இல்லையா? வேறு மொழியில் நீங்கள் மா மொழி மாற்றம் செய்து வாசித்தாலும் அது மாறாது, மாறாத்தன்மையுடைய ஆகும். ஆனால் திருக்குறளை பற்றி பேச சொன்னால் ஆளுக்கு ஒன்று பேசிடுவான் இல்லையா? அப்ப எழுத்துக்கு எழுத்துக்கு என்ன சிறப்பு என்று, அதனால தான் உலகெங்கிலும் ஒப்பந்தங்கள் எழுதப்படுகின்றன. ரொம்ப முக்கியம். இப்போ எழுதப்படுவதால் ஒப்பந்தங்கள் காப்பாற்றப்படுகிறதா என்று கேட்டால் அதற்கு நான் உத்தரவாதம் கொடுக்க மாட்டேன். ஆமாம், என்ன கேட்டால் ரெண்டு யோக்கியர்களுக்கு இடையில் ஒப்பந்தமே தேவையில்லை இல்லையா? தேவையா? சொல் போதும் சொல்லுவாங்க நம்ம ஊரில். ரெண்டு யோக்கியர்களுக்கு இடையில் ஒரு ஒப்பந்தம் தேவையே இல்லை. ரெண்டு அயோக்கியர்களுக்கு இடையிலும் ஒப்பந்தம் தேவையில்லை. ஆமாம், அது எவ்வளவு சிறப்பாக எழுதப்பட்டிருந்த போதிலும் அதை அவர்கள் காப்பாற்ற போவது இல்லை. ஆமாம், அப்ப யாருக்கு யாருக்கும் ஒப்பந்தம் தேவைப்படுகிறது என்று கேட்டால் ஒரு யோக்கியனுக்கும் ஒரு அயோக்கியனுக்கும் தான் ஒப்பந்தம் தேவைப்படுகிறது என்று எனக்கு தோன்றுகிறது. இதில் யார் யோக்கியர்கள் யார் அயோக்கியர்கள் என்பதை ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுகிறவர்கள் தான் சொல்ல வேண்டும். அதனால்தான் உலகங்கள் எங்கும் எல்லாமே எழுதப்படுகிறது. எழுத்துக்கு தமிழர்கள் கொடுத்த முக்கியத்துவத்தின் அடையாளம் நீங்கள் பாருங்கள், திருக்குறளிலே இருக்கிறது. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப, அதான் புஸ்தகம். வேற என்ன? அன்னைக்கு பனை ஓலை, இன்னைக்கு புத்தகம், அவ்வளவுதான். தாங்கள் எழுதுவதற்கும் எழுத பயன்படுத்துவதற்குமான கருவிகளை மனிதர்கள் அந்தந்த காலங்களில் எது இருந்ததோ அதை பயன்படுத்தினார்கள். என்ன கிடைத்ததோ அதை எடுத்து பதிவு செய்து கொண்டார்கள். அந்த பதிவுகள் தான் இன்றைக்கு நமக்கு நீண்ட இறந்த காலம். இவ்வளவு பெரிய இறந்த காலம் மனித குலத்திற்கு இருக்கிறது என்றால் அறிவு செல்வங்கள் எல்லா துறை சார்ந்தும், நான் வெறும் மொழி என்ற பொருளில் சொல்லவில்லை, எந்த மொழியாக சரி, புத்தகம் என்று வந்து விட்டால் பிரெயில் புத்தகம் உள்பட, பார்வையற்றவர்கள் வாசிக்கிற பிரெயில் புத்தகங்கள் உள்பட புத்தகம் என்று வந்துவிட்டால் எல்லா புத்தகங்களிலும் வாழ்வின் எல்லா துறைகளை பற்றிய அறிவையும் சேமிக்கிறது. இப்போ ஒரு புத்தகம் என்பது ஒரு மொழி சார்ந்ததல்ல, புத்தகம் என்பது மொழி சார்ந்ததல்ல, தமிழ் அல்ல. புத்தகம் என்பது ஒரு இனத்தின் ஒட்டுமொத்த அறிவு சார்ந்தது.